ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திறமையை உலகுக்கு காட்ட விருப்பமா? மொபைல் ஃபோனில் இருந்தே இலவசமாக தொழில் தொடங்க ஒரு அற்புதமான மேடையானது யூடியூப். இந்த வீடியோவில் Zero முதல் Hero வரை YouTube சேனலை எப்படி தொடங்குவது என்பதை ஐந்து எளிய படிகளில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நன்றான Channel Idea தேர்வு செய்யுங்கள். முதலில் ஒரு தெளிவான Channel Idea தேவை. நீங்கள் எந்த விதமான வீடியோக்களை உருவாக்க விரும்புகிறீர்கள்? உதாரணமாக சமையல், பெண்கள் ஊக்கம், வீட்டு தொழில் வழிகாட்டி, மோட்டிவேஷ்னல் டாக், செம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் டிப்ஸ். இந்த பாணியில் உங்கள் குரலுக்கு ஏற்றதையும் உங்கள் ஆர்வத்திற்கு ஏற்பவும் தேர்வு செய்யுங்கள். YouTube சேனல் தொடங்க Gmail அக்கௌண்ட் இருந்தாலே போதும். Gmail account and channel create பண்ணுவது எப்படி? முதலில் யூடியூப் டாட் காம்க்கு போய் சைன்இன் செய்யுங்கள். மேலே வலப்பக்கத்தில் உங்கள் ப்ரொஃபைலை கிளிக் செய்து your channel என்பதை தேர்வு செய்யுங்கள். அங்கு ஒரு பெயர், லோகோ, விவரங்களை பூர்த்தி செய்தால் உங்கள் YouTube சேனல் தயாராகிவிடும். லோகோ, பேனர் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் உருவாக்குவது எப்படி? உங்கள் சேனல் ஒரு பிராண்டாக இருக்க வேண்டும். அதற்காக கேன்வா, இன்ஷாட் போன்ற டூல்ஸை பயன்படுத்தி அழகான சேனல் லோகோ, அழுத்தமான பேனர், உங்கள் சேனலை பற்றி கூறும் டிஸ்கிரிப்ஷன் இவை மூன்றும் தயார் செய்யுங்கள். உங்கள் யூடியூப் முகம் இதுவே. வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவது எப்படி? மிகச்சிறந்த கேமரா தேவைப்படாது. உங்கள் ஸ்மார்ட் போன் போதும். நேரடி ஃபேஸ் வீடியோ அல்லது வாய்ஸ் ஓவர் வீடியோ எடுக்கலாம். வீடியோ எடுக்கும் இடம் அமைதியாக இருக்கட்டும். பின்னணி ஒலி இல்லாமல் எடுக்க வேண்டும். அப்லோட் செய்யும் போது டைட்டில் தெளிவாகவும் கேட்சியாகவும் இருக்க வேண்டும். டிஸ்கிரிப்ஷன் வீடியோ என்ன குறித்து என்பதை கூறட்டும். டேக் அண்ட் தம்ப்நெயில் பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் இருக்க வேண்டும். அடுத்து மானிட்டேஷன் அண்ட் இன்கம் எப்படி பெறுவது? யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க கீழ்கண்ட எலிஜிபிலிட்டி தேவை. ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் அவர் இவை வந்தவுடன் யூடியூப் மானிட்டேஷன் மூலம் ஆட்சென்ஸ் இணைக்கலாம். வீடியோவுக்கு வியூஸ் வர வேண்டுமானால் regular upload, trending topics, viewers engagement இதை தொடர்ந்து செய்யுங்கள். யாரும் சொல்லாத ரகசியம்: வாரத்தில் குறைந்தது இரண்டு வீடியோ பதிவேற்றுங்கள். Tamil title and English tag இரண்டையும் சேர்த்து பயன்படுத்துங்கள். யூடியூப் ஷார்ட்ஸ் மூலம் அதிகமான ரீச் கிடைக்கும். கேன்வாவில் உங்கள் தம்ப்நெயிலை மிக அழகாக வடிவமைக்கலாம். ஃப்ரீ மியூசிக் லைப்ரரியை பயன்படுத்தலாம். காப்பிரைட் பிரச்சனை வராது.
முடிவுரை: நீங்கள் இன்று ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கலாம். உங்கள் கையில் இருக்கிறது அந்த திறமை. தோல்வியை பயப்படாமல் முயற்சி செய்யுங்கள். ஈஸ்வரி ரஞ்சித் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் பல சுயதொழில் வழிகாட்டியை பெறுங்கள். வீடியோவை ஷேர் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில் சந்திக்கலாம்.